Ayyapan வேட்டை தெய்வமா? இதற்கு முன்னாடி காணொளிகளில் பாசாண்டச் சாத்தான், புறம்பணையான், சாஸ்தா போன்றவற்றிற்கும் ஐயப்பனுக்கும் உள்ள தொடர்பையும் சமண பெளத்த ஆசிவக மதத்திற்கான தொடர்பையும் பத்தி பார்த்தோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த காணொளியில் Hariharasuthan கதைகள் எப்படி தோன்றின, முத்தப்பன் யார், எப்படி முத்தப்பன் கதைகள் மணிகண்டனுடன் இணைக்கப்பட்டன, சாதவாகனன் கதை எப்படி Manikandan கதையுடன் எவ்வாறு பொருந்தி போகிறது என்பதை பற்றியும் பார்க்கலாம். வாருங்கள், தென்புலத்தாரிடமே Ayyapan வேட்டை தெய்வமா என்பதை பற்றி கேட்கலாம். Hariharasuthan. இன்று எது வைதீக தெய்வம், எது ஆரிய தெய்வம் என நாம் குழம்புவதற்கு வித்திட்டவர்கள் பல்லவர்கள். அவர்கள் காலத்தில்தான் ஆரிய தெய்வங்களை பழங்குடி மக்களின் தெய்வங்களோடு இணைத்து வைதீக தெய்வங்களாக மாற்றப்பட்டன. உதாரணமாக ஆரிய ஸ்கந்த வழிபாடு முருகனுடன் இணைந்து கந்த வழிபாடு உருவாயிற்று. அதை பற்றி ஒரு காணொளி தனியாக வெளியிடுகிறோம். முருகனை சிவனின் மகனாக்கினார்கள். இதை பல்லவ கால சிற்பங்களில் சோமஸ்கந்த உருவத்தில் காணலாம். இந்த கலப்பு ஆறாம் நூற்றாண்டில் உருவானது. அதுபோலவே பல்லவர் காலத்தில் விநாயகர், குமரன் வரிசையில் சாத்தானும் சிவனின் மகனாக்கப்பட்டான். பின்பு வந்த சோழர் காலத்தில் சிவன் கோயிலில் பரிவார தேவதையாக மாற்றப்பட்டது. இதை ஆழ்வார்கள், நாயன்மார்களின் பாடல்களில் காணலாம். அப்பர் காலத்திற்கு முன்பே சிவனுக்கு மகனாக சாஸ்தா சேர்க்கப்பட்டது. சைவ வைணவ மதங்களில் ஆதரவை பெற ஹரிஹர புத்திரன் கதை மூலம் சாஸ்தா சிவனுடன் சேர்க்கப்பட்டார். Manikandan பற்றிய கதை. விஷ்ணு மோகினி உருவமெடுத்து சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த குழந்தை Manikandan. கழுத்தில் மணியுடன் பிறந்த குழந்தையை பாண்டிய வம்சத்தின் பந்தள ராஜராஜ சேகரன் கண்டெடுத்து வளர்த்தார். பந்தள அரசி மணிகண்டனை பிரியமுடன் வளர்க்கிறாள். அந்நேரத்தில் பந்தள அரசிக்கும் ராஜராஜன் என்ற மகன் பிறந்தான். அதுவரை Manikandan மீது பிரியம் காட்டிய அரசிக்கு தன் மகன் மீது பிரியம் உண்டானது. மணிகண்டனை விரும்பாத சிற்றன்னை அவனை காட்டுக்கு புலிப்பால் கொண்டு வர அனுப்பி வைக்கிறாள். அந்த தெய்வ குழந்தை சிற்றன்னையின் தலைவலி போக்க காட்டிற்கு சென்று புலிப்பால் கொண்டு வர செல்கிறான். அங்கு மகிஷியை கொன்று புலிப்பால் கொண்டு வருகிறான். பின்னர் சபரிமலையில் கோயில் கொண்டு பக்தர்களுக்கு அருள் செய்து வருகிறார் என்பது யாவரும் அறிந்த Manikandan கதை.
முத்தப்பன் கதை. வட மலையாளத்தில் பார்சினிக்கடவு என்ற இடத்தில் வணங்கப்படும் வேட்டை தெய்வமான முத்தப்பன் தெய்வத்தின் கதை மணிகண்ட கதையோடு ஒத்துள்ளது. முத்தப்பன் மணிகண்டனைப் போல் கண்டெடுத்த தெய்வ குழந்தை, பல அற்புதங்களை செய்து தெய்வமானவன். முத்தப்பன் வேட்டை தெய்வம். சபரிமலை பெருந்தெய்வமாக மாற்றப்பட்ட சாஸ்தாவின் கதை மிகவும் பிற்காலத்தில் பாண்டிய நாட்டிலிருந்து சென்றுள்ளது. இந்த இரண்டு கதையின் இணைப்பு தமிழகத்தையும் Kerala த்தையும் இணைக்கிறது. இனக்குழுவின் கதையோடு சாஸ்தா வழிபாடான மணிகண்டனையும் இணைத்துவிட்டனர். அதை போலவே குடகு நாட்டில் வாழும் கொடவர்களுக்கு ஐயப்பனே வேட்டை தெய்வம். Ayyapan இரவு நேரங்களில் கொடிய வேட்டை நாய்களுடன் காடுகளில் உலவுகிறது என்ற நம்பிக்கை உள்ளது. வேட்டைக்கு முன் ஐயப்பனுக்கு பூசை படைக்கின்றனர். Ayyapan முதலில் வேட்டை தெய்வம். Ayyapan வேட்டைக்கு சென்றது, புலிப்பால் கொண்டு வந்தது போன்ற கதைகள் இனக்குழுவினரிடையே வழங்கப்பட்ட கதைகள். இந்த இனக்குழு வழிபாட்டு கதைகள் பின்னாளில் வைதீக கதைகளாக மாற்றப்பட்டன. Silappatikaram கதை. மாலதியின் குழந்தைக்கு பால் கொடுக்கும் போது பால் விக்கி குழந்தை சாய்ந்தது. புகாரில் பல கோயிலுக்கு கொண்டு சென்றும் குழந்தை பிழைக்கவில்லை. கடைசியில் பாசாண்டச் சாத்தான் கோயிலுக்கு கொண்டு சென்றவுடன் மாலதியின் துயர் துடைக்க சாத்தானே குழந்தை வடிவம் எடுத்து வந்தார். அக்குழந்தை பின்னர் வளர்ந்து கண்ணகியின் தோழியான தேவந்தியை மணந்து பின்னர் அவளை விட்டு பிரிந்து தெய்வ யாக்கை பெற்றது. சாதவாகனன் கதை. கிபி இரண்டு மூன்றாம் நூற்றாண்டில் ஆண்ட மன்னர்கள் சாதவாகனர் என்பவர்கள். பல்லவ அரசு இவர்களிடமிருந்தே உருவானது என்ற கருத்தும் உள்ளது. இவர் கதையிலும் ஒரு குயவனால் வளர்க்கப்பட்ட அந்த அந்தன குழந்தை விக்ரமாதித்தனை போரில் வென்றது எனவும் இந்த சாதவாகனனே தமிழ்நாட்டில் வழங்கப்பெறும் ஐயனார் என்ற கருத்தும் உண்டு. இது தெய்வ குழந்தை என்றும் பல சாகசங்களை புரிந்தது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த எல்லா கதையிலும் பொதுத்தன்மையாக அந்தன குழந்தையாக தெய்வம் உருவெடுத்ததையும் அதை வேறு ஒருவர் வளர்த்ததாகவும் பின்னாளில் இக்குழந்தை சாகசங்களை செய்து தெய்வ யாக்கை பெற்றதை காணலாம். சாதவாகனன், Silappatikaram, முத்தப்பன் கதைகள் யாவும் ஒன்றைப் போலவே அமைந்துள்ளன என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. எந்த வைதீக புராண கதை உருவாக்கத்தின் போதும் அதை சுற்றியுள்ள சிறு தெய்வ வழிபாடு அந்த மக்களின் கலாச்சாரம், இனக்குழு வழிபாடு மற்றும் இதற்கு முன்னாடி இருந்த மதங்களையும் வழிபாடுகளையும் உள்வாங்கி செறித்துதான் வளரும் என்பது இயற்கை. இது எல்லா பெருந்தெய்வங்களுக்கும் பொருந்தும். Manikandan பற்றிய கதையும் இது போன்ற ஒரு நிகழ்வே. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Share பண்ணுங்க, Like பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.